அருணின் கார் புது மதகை தாண்டியதும் சுடுகாட்டின் புது கூரை வெயிலில் டால் அடித்தது. அந்த கூரையைப் போலவே அவன் மனதும் உற்சாகத்தில் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. உறவினர்கள், நண்பர்கள் என்று சொந்த ஊரான கீழப்பெருமலையில் அனைவரையும் சந்தித்தது மனதுக்கு இதமாக இருந்தது. அந்த சாலை அவனுக்கு எவ்வளவோ ஞாபகங்களை மனதில் அசை போட வைத்தது. பாண்டியிலிருந்து இடும்பவனம் வழியாக தொண்டிய காடு செல்லும் சாலை அது. அவன் அந்த சாலை வழியாகத்தான் ஆறு ஆண்டுகள் இடும்பவனம் உயர்நிலை பள்ளிக்கு சென்றான். அப்போதெல்லாம் செம்மண் சாலைதான். ஒரு பக்கம் நீர் வடிவதற்கான புது ஆறு, மறுபக்கம் நீர் பாய்ச்சுவதற்கான வாய்க்கால். வயல்களில் நீர் பாய்ந்து நடவுக்கு தயாராகும் போது நிலாக்கால இரவுகளில் வெள்ளி தட்டுகளாக அந்த வயல்கள் மின்னுவதை பார்க்க இரண்டு கண்கள் போதாது. நடவு முடிந்து சில நாட்களில் பச்சை கம்பளம் விரித்தாற்போல் பசுமையாய் காட்சியளிப்பதை காணும் போது மனதிற்குள் விம்மும் உற்சாகம். அதன் பிறகு புதுப்பெண் தலை குனிந்து நிற்பதை போல் விளைந்த கதிர்கள் வளைந்து நிற்பது தனி அழகு. நீர்க்காலங்களில் பள்ளிக்கு செல்கையில் சாலையை கடக்கும் தண்ணீர் பாம்புகளுக்கு நண்பர் சிவபிரகாசம் தான் யமன். நொடியில் வாளை பிடித்து ஒரே சுற்று. அது எவ்வளவு பெரிய பாம்பாக இருந்தாலும் பயப்பட மாட்டார். நீங்க இன்னும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணலைன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. செம்மண் சாலை அகன்றிருந்தது. தற்போதுள்ள தார் சாலை குறுகிவிட்டது. வீடில்லா விவசாய தொழிலாளர்கள் அங்கு குடிசை வீடுகளை கட்டியிருந்தார்கள். அருணின் கார் செங்கலினி மதகையும் தாண்டிவிட்டது. இடும்பவனத்தில் படிப்பை முடித்த அருண் திருச்சியில் படித்து அதன் பின்னர் சென்னை ஐஐடியில் சேர்ந்து முதல் மாணவனாக தேறினான். அங்கிருந்து அமெரிக்கா சென்று நாசாவில் இன்ஜினியர் ஆனான். இப்பொழுது கூட அலுவலக வேலையாகத்தான் டெல்லி வந்து அங்கு முக்கிய அதிகாரிகளுடன் சில திட்டங்கள் குறித்து கலந்துரையாடி விட்டு வந்திருக்கிறான். இப்பொழுது கலிய பெருமாள் டீ கடை இருந்த இடத்தை தாண்டி மதகை நெருங்கிய கார் மதகில் ஏறியதும் மக்கர் செய்தது. என்னவாயிற்று? காரை நிறுத்திவிட்டு அருண் அவசரமாக இறங்கினான். முன் டயர் பஞ்சர். அந்த இடத்தை சற்று உற்று பார்த்தான். ஆம், அதே இடம்தான். அவர்கள் பள்ளி செல்லும் நேரத்தில் ஒரு நாள் அந்த ஒற்றையடை பாதைக்கு அருகில் கொத்தாக கிடந்த வேலிக்கருவை முல்லை விளையாட்டாக மண்ணில் புதைத்து யாருடைய சைக்கிள் பஞ்சராகிறதென்று வேடிக்கை பார்க்க முனைந்தார்கள். அப்போதைக்கு யாரும் வராத காரணத்தால் அப்படியே விட்டு விட்டு அவர்கள் செல்ல, அதன் பிறகு அவ்வழியாக வந்த தமிழாசிரியர் சிவகுருநாதன் அவர்களின் புது சைக்கிளை அது பஞ்சராக்க அவர் பள்ளி வந்து உண்டு இல்லை என்று ஆக்கிவிட்டார். முற்பகல் செய்யின் அவனுக்கு லேசாக சிரிப்பு வந்தது. டயர் புதிதாகத்தான் இருந்தது. அந்த கார் அவன் நண்பனுடையது. விரைவில் திரும்ப ஏதுவாக இருக்குமே என்று எடுத்து வந்தான். ஆனால் இப்பொழுது தலைவலியாகிவிட்டது. சரி, ஸ்டெப்னி மாற்றலாம் என்று வீலை கலற்றினான். சாலை குறுகலாக இருந்ததாலும் பஸ் வரும் நேரம் என்பதாலும் நல்ல ஓரமாக துணி ஒன்றை விரித்து கலற்றிய நான்கு நட்டுகளையும் அதில் வைத்துவிட்டு பின்னால் இருந்த ஸ்டெப்னியை கலற்றும் போது வழக்கமாக மேல பெருமலைக்கு இரவு தங்க வரும் காக்கைகள் நான்கைந்து ஏதோ தின்பொருள் என்று எண்ணி அந்த துணியை இழுக்க துணியுடன் நட்டுகளும் வாய்க்காலில் விழுந்து விட்டன. இது என்ன சோதனை? இடும்பையில் ரன்னர் திரு நடராஜனை பார்த்துவிட்டு உடன் திரும்ப வேண்டுமே. அவனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. பேண்ட் ஷர்ட்டுடன் வாய்க்காலில் குதிக்க முடியாதே. அப்பொழுது அழுக்குலுங்கி கட்டிய கிராமத்து ஆசாமி ஒருவர் தலையில் முள்கட்டுடன் அங்கு வந்தவர் என்ன ஆச்சு என்றார். அட போங்க பெரியவரே, காரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் என்று அவன் கோபம் அடைய அவர் மெல்ல நடந்தார். சற்று சுதாரித்துக் கொண்ட அருண் இவரை வாய்க்காலில் இறங்கி நட்டுகளை தேடி இருக்க சொல்லலாமே என்று எண்ணி அவரை அழைத்தான். பெரியவரே, வாய்க்கால் தண்ணிக்குள்ள நட்டுகள் விழுந்துடுச்சு, அவற்றை கொஞ்சம் தேடி எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். தேடலாம் தான், ஆனா அவ்வளவு சீக்கிரமா கிடைக்குமாங்கிறது சந்தேகம்தான். நான் வேற ஒரு வழி சொல்லவா? அருணுக்கு எரிச்சலாக இருந்தது. இந்த ஆளு வேற உயிரை வாங்குறானே, சரி இவனையும் விட்டு விடக்கூடாது என்று எண்ணியபடி கோபத்தை வெளிக்காட்டாமல் சொல்லுங்க பெரியவரே என்றான். அது இல்ல தம்பி, இப்ப ஒவ்வொரு வீல்லையும் நாலு நட்டு இருக்குல்ல, அதுல ஒவ்வொன்னா கழட்டுனா மூணு நட்டு கிடைச்சிரும். அந்த மூணை இந்த வீலுக்கு போட்டுக்கிட்டு திருத்துறைப்பூண்டி போயிட்டீங்கன்னா அங்க எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிடலாம். பத்து கிலோமீட்டர் தானே, ஒன்னும் பிரச்சனை வராது. சரி தம்பி, நான் வாரேன். அருண் சில வினாடிகள் உறைந்தே போனான். ஒரு பெரிய விஷயத்தை எவ்வளவு எளிதாக சொல்லிவிட்டு போகிறார். அவர் சென்ற திசை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். இவரை போன்றோர் இந்த மண்ணில் வாழ்கின்ற காரணத்தால் தானே தனக்கும் ஓரளவு இந்த அறிவு கிடைத்து அமெரிக்கா செல்ல வாய்ப்பு கிட்டியதோ என்று எண்ணி அந்த பெரியவர் காலடிப்பட்ட மண்ணை எடுத்து அவன் நெற்றியில் இட்டுக்கொண்டான். நம்முடைய வாழ்க்கையில் எந்நேரமும் ஜோதிடத்தையும் நம்பிக்கொண்டிருப்பது நல்லதா? உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் ஜோதிடத்தை கூட பொய்யாக்கலாம் என்பதை உணர்ந்து கொள்ள இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஒரு ஜோசியர் ஜாதகம் பார்க்க ஒரு வீட்டிற்கு செல்கிறார். அங்கே எட்டு வயது பையன் ஒருவன் விளையாடி கொண்டிருக்கிறான். அவனுடைய ஜாதகத்தை பார்த்த ஜோசியரோ, இந்த பையனுக்கு படிப்பே வராது, இவன் கல்லுடைக்கத்தான் லாய்க்கு, படிப்பிற்காக இந்த பையனுக்கு செலவழிக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். இது அந்த பையனின் மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. அவர் சொன்ன வார்த்தைக்காகவே அந்த பையன் கடுமையாக படிக்கிறான். பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் வாங்குகிறான். அவனுக்கு எம்பிபிஎஸ் சீட் கிடைக்கிறது. அந்த பையன் நன்றாக அதையும் படித்து முடிக்கிறான். நெப்ராலஜியில் மிகப்பெரிய மருத்துவராக ஆகி சொந்தமாக ஒரு மருத்துவமனை கட்டுகிறான். அவருடைய மருத்துவமனைக்கு ஒரு பெரியவர் வருகிறார். முப்பது வருடம் கழித்து அவருடைய கிட்னியில் ஏதோ பிரச்சனை என்று மருத்துவம் பார்ப்பதற்காக வருகிறார். அந்த பெரியவருக்கு மட்டும் ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லி இந்த டாக்டர் சொல்லிவிட்டு செல்கிறார். அந்த பெரியவருக்கு நன்றாக மருத்துவம் பார்த்து அவர் குணமடைந்து போகும்போது அந்த மருத்துவரிடம் சென்று கேட்கிறார், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட் கொடுத்தீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு அந்த டாக்டர் சிரித்துக் கொண்டே சொல்கிறார், நான் எட்டு வயதாக இருக்கும்போது நான் கல்லுடைக்கத்தான் லாய்க்கு என்று நீங்கள் கணித்து சொன்னீர்கள். ஆனால் அந்த கல் உங்கள் கிட்னியில் இருக்கும் என்பதை உங்களால் கணிக்க முடியவில்லை என்று சொன்னாராம். ஜோதிடத்தில் கணிப்பது அனைத்துமே உண்மையாக இருக்கும் என்று கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டு இருந்திருந்தால் அந்த பையன் ஒரு சிறந்த மருத்துவராக ஆகியிருக்க முடியாது. நாம் என்னவாக வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டியது நம் கையிலேதான் உள்ளது. ஜோதிடம், ஜாதகம் ஆகியவை நம் வாழ்க்கையை தீர்மானித்து விட போவதில்லை. நம்முடைய விதியையே மாற்றும் வலிமை விடாமுயற்சிக்கு உண்டு. இதை நினைவில் வைத்துக் கொண்டு உழைத்து பாருங்கள். உங்களுக்கும் நிச்சயம் வாழ்வில் வெற்றி கிட்டும். கிராமத்தில் ஒருவன் சுருட்டு விற்றான். தான் விற்கும் அந்த சுருட்டில் அற்புதமான மூன்று விஷயங்கள் இருப்பதாக சொல்லி விற்றான். அதாவது, இந்த சுருட்டை பிடித்தால் கணவன் மனைவிக்குள் சண்டையே வராது, உங்கள் வீட்டில் திருட்டு பயம் இருக்காது, அதோடு உங்களுக்கு முதுமை வரவே வராது, இப்படி சொல்லி விற்றான். இதை சொன்ன உடனேயே எல்லாரும் எனக்கு உனக்கு என்று எந்த கேள்வியும் கேட்காமல் வாங்கினார்கள். அதில் கொஞ்சம் விவரமான ஒருவர் அவனிடம், ஏப்பா நீ சொல்வதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, உன் வியாபாரத்திற்காக இங்கே ஏதேதோ சொல்லி விற்கிறாயே என்கிறார். அவனுக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது. வியாபாரத்தில் எப்போதும் பொய் சொல்ல மாட்டேன், கணவன் மனைவிக்குள் சண்டை வராது என்று சொன்னேன். இதை பிடிக்கும் போது அந்த நாற்றம் மனைவியால் தாங்க முடியாமல் எங்காவது வெளியில் போய் பிடிங்க என்று சொல்லிவிடுவார். பிறகு எப்படி சண்டை வரும்? திருட்டு பயம் இருக்காது என்று சொன்னேன். இதை பிடித்தாலே இரவு முழுக்க இருமிக் கொண்டே இருப்பீர்கள். இருமல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தால் திருடன் எப்படி வருவான்? முதுமையே வராது என்று சொன்னேன். உண்மைதானே? தொடர்ந்து இந்த சுருட்டை பிடித்தால் இளமையிலேயே இறந்து விடுவீர்கள். பிறகு எப்படி முதுமை வரும்? நான் சொன்னதில் எது பொய் சொல்லுங்கள் என்றான். திருவாரூரின் புறநகர் கிராமம் அது. முருகையனின் பாரம்பரிய ஊர். மேற்கு புறத்தில் அவர் வீடு. மூத்தவர் அவர் என்பதால் மேற்கில் இடம் ஒதுக்கினார்கள். அதற்கடுத்தாற்போல் அவர் கடைசி தம்பியின் வீடு. அதையும் தாண்டி நடுத்தம்பியின் வீடு. அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையாக அவரவர் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தார்கள். திடீரென்று சின்னவரின் மாமியாருக்கு அதிரையில் உடம்பு சரியில்லாமல் போக குடும்பத்துடன் அங்கே சென்றவர் கூடவே இருந்து அவர்களை கவனிக்க வேண்டியதாகி போனதால் அங்கேயே தொடர்ந்து தங்க வேண்டியதாயிற்று. அந்த சமயத்தில் தான் புதுக்கோட்டையிலிருந்து முபாரக் அந்த ஊருக்கு வந்து ஒரு மளிகை கடையை ஆரம்பித்தார். ஊரில் சில பெரியவர்களை அழைத்து மளிகை கடையை திறந்தார். அவர் அப்படி அழைக்கப்பட்டவர்களில் முருகையனும் ஒருவர். முபாரக் தன் குடும்பத்தை அழைத்து வர ஏதுவாக வீடு ஒன்றை தேட முருகையனோ தன் தம்பி வீடு சில மாதங்களாக பூட்டித்தான் கிடைக்கிறது என்றும் வந்து பார்த்து பிடித்திருந்தால் அந்த வீட்டிலேயே தங்கிக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார். ஊரின் முக்கியஸ்தர்கள் ஒருவரான முருகையனின் வீட்டுக்கு பக்கத்திலேயே இருப்பது தனக்கும் தன் குடும்பத்திற்கும் சிறந்த பாதுகாப்பாகவே அமையும் என்று எண்ணிய முபாரக் ஒன்றும் யோசிக்காமல் அந்த வீட்டிற்கு குடிவந்து விட்டார். அந்த சிற்றூரில் முபாரக் குடும்பம் மட்டுமே இஸ்லாமிய குடும்பம். எப்படி அந்த ஊரில் காலந்தள்ள போகிறோமோ என்று எண்ணி பயந்து கொண்டே வந்த நூர்ஜஹானுக்கு முருகையனின் மனைவியும் மகள் வசந்தாவும் அந்த பயத்தை போக்கும் விதமாகவே நடந்து கொண்டார்கள். மேலும் சில மாதங்களில் அந்த உறவு இருக ஒரே குடும்பமாக போனார்கள். அந்த உறவு இருக முபாரக்கும் ஒரு காரணம். தன்னால் யாருக்கும் எந்த தொந்தரவும் வந்துவிடக் கூடாது என்பதில் எப்பொழுதுமே உறுதியாக இருப்பவர் அவர். ஆஸ்துமாவினால் அவதிப்பட்டாலும் அவர் மனைவி நூர்ஜஹான் பக்கத்து வீட்டு பையன் டவுனுக்கு செல்லும் போது முடிந்துவிட்ட மாத்திரைகளை வாங்கி வர சொன்னால் அது கூட வேண்டாம் என்று மறுக்கும் உயர்ந்த குணம் கொண்டவர் அவர். அந்த தம்பிக்கு எதுக்கு வீண் அலைச்சல கொடுக்கிற என்று மனைவியை கடிந்து கொள்வார். வசந்தாவும் நூர்ஜஹானை தன் சகோதரியாவே பாவிக்க அவர்கள் நட்பு மேலும் ஆழமானது. ஒரு வாரத்தில் திரும்புவதாக சொல்லிவிட்டு போன நூர்ஜஹான் பத்து நாட்களாகியும் திரும்பாததால் வசந்தாவுக்கு இருப்பு கொள்ளவில்லை. இரவில் இரண்டொரு முறை செல்லில் அழைத்தும் பயனில்லை. அன்று காலை தன் மகன் சேகருடன் அவள் நாகூருக்கு புறப்பட்டு சென்றாள் வசந்தா.
சேகர் வெளிநாட்டிற்கு கிளம்ப விசாவுக்கு அப்ளை செய்த உடனேயே நல்லபடியாக அவனுக்கு விசா கிடைத்து வெளிநாடு சென்று வர நீதான் உதவி செய்ய வேண்டும் என்று நாகூர் ஆண்டவரிடம் அவள் வேண்டியிருந்தாள். அந்த நேர்த்திக் கடனை செலுத்தவே அவள் மகனுடன் நாகூர் சென்றாள். நாகூர் தர்காவில் பாத்தியா ஊதி முடித்துவிட்டு வெளியே வந்து கொண்டிருந்த போது அழைப்பு வந்தது. கையில் இருந்த பாத்தியா ஊதிய தட்டை மகனிடம் கொடுத்துவிட்டு கைப்பையிலிருந்து செல்லை எடுத்து பேசினாள் வசந்தா. அக்கா, நூர்ஜஹான் தான் பேசுறேன். நாங்க இப்ப பழனியில முருகன் சன்னதிக்கு பக்கத்துலதான் இருக்கோம். ரெண்டு நாள் முன்னாடி முருகனுக்கு நேர்த்தி கடன் செலுத்த வந்தோம். உங்க ஊர்ல தொடங்குற மளிகை கடை நல்லா போகணுங்கிற வேண்டுதல் தான். இங்க அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடக்கிறதால இங்கேயே தங்கிட்டோம். ராத்திரி மாநாட்டுக்கு வந்ததால செல்ல ரூம்லயே வச்சுட்டு வந்துட்டேன். அதான் நீங்க ரெண்டு தடவை கூப்பிடும் போது பேச முடியல. எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? அம்மாவை கேட்டதா சொல்லுங்க. பரவாயில்லம்மா, ஒரு வாரத்துல வரேன்னு சொல்லிட்டு போன நீ பத்து நாளாகியும் வரலையேன்னு தான் என்னமோ ஏதோன்னு பயந்து போய் கூப்பிட்டேன். பழனி விசிட்டா மாநாடு வேறயா? நல்லா பாத்துட்டு வாங்க. நானும் சேகரும் இப்ப நாகூர்ல தான் இருக்கோம். நீங்க முருகனுக்கு நேர்ந்துகிட்ட மாதிரி நாங்களும் நாகூர் ஆண்டவர்கிட்ட அவன் வெளிநாட்டு பயணம் நல்லா அமைய வேண்டிக்கிட்டோம். அது நல்லா அமைஞ்சிடுச்சுல்ல, அதான் மறுபடி கிளம்புறதுக்கு முன்னாடி இங்க வந்தோம். சரிம்மா, சீக்கிரமே வந்துடுங்க. பேசி முடித்துவிட்டு ஆசுவாச பெருமூச்சு விட்டாள் வசந்தா. நட்புக்கும் நம்பிக்கைக்கும் சாதி மத பேதங்கள் இல்லைதானே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.